எல்லோருக்கும் வணக்கம். 16th annual Edison Award இருக்கும். நம்ம கூட pugazh இருக்காரு. ஹாய் pugazh, வாழ்த்துக்கள். Best small screen entertainer award வாங்குறீங்க, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம் வணக்கம்.
ஸோ இன்னும் சில நிமிடங்களில் எடிசன் அவார்டு நீங்கள் ஸ்டேஜில் வாங்க போகிறீங்க. ஸோ இந்த மொமெண்ட் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய ட்விட்டரில் அதெல்லாம் பார்ப்பேன். எடிசன் அவார்டு அந்த 15th அதெல்லாம் நிறைய பேர் பேசலாம் பார்ப்பேன். என்றைக்கா ஒரு நாள் நம்ம இந்த அவார்டு வாங்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஏங்குன நாட்கள் உண்டு. திடீர்னு இப்போ கால் பண்ணி செல்வகுமார் சார், சார் இந்த மாதிரி எடிசன் அவார்டு கொடுக்குறாங்கன்னாங்க. அப்போ கண்டிப்பாக வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
pugazh, நீங்கள் நடித்த படங்களில் வந்து எனக்கு அயோத்தி படம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த படத்தை வந்து செம்ம அழகான கதாபாத்திரம், சசிகுமாரோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுற கதாபாத்திரம், அந்த ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு ஓட்டுறதாகட்டும், அந்த அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுறதாகட்டும், ஸோ அவரும் அழகாக பண்ணியிருப்பார். அண்ட் அந்த குடும்பமே அழகாக பண்ணியிருக்கும். அந்த நார்த் இந்தியன் ஃபேமிலி நீங்களும் அழகாக பண்ணியிருப்பீங்க. வாழ்த்துக்கள். அண்ட் இன்னைக்கு வந்து இந்த விருது வாங்குறீங்க. ஸோ இனிமேல் நீங்கள் எனக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ தான் வந்தேன் அப்படின்னீங்க. வருஷம் வருஷம் அவார்டு வாங்குவீங்க, நிறைய படங்கள் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ என்னென்ன படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ?
இப்போ அடுத்து வெப்சீரிஸ் ஒரு 2 வெப்சீரிஸ் பண்ணியிருக்கேன். விஜய் மில்டன் சார் படம் ஒன்று பண்ணியிருக்கேன். அப்புறம் விமல் சார் கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன். அப்புறம் மிஸ்டர் zookeeper லீடாக ஒரு படம், அந்த புலி கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு 6 படம் முடிச்சுட்டேன்.
ஆஹா.
ஒரு 3 படம் லைனப்பில் இருக்குது.
ஸோ நீங்கள் சோலோ ஹீரோ பண்ணுற படம் பற்றி சொல்லுங்கள்.
அடுத்தடுத்து வருது தலைவா.
வரப்போகுது கண்டிப்பாக. ஸோ pugazh, உங்களை வந்து நல்ல ஒரு காமெடி நான் பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து அடுத்து ஹீரோ வரதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். ஸோ அடுத்த ஆண்டு வந்து நம்ம மிஸ்டர் pugazhுக்கு வந்து சிறந்த நடிகருக்கான விருது கிடைக்க எங்களோட வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் pugazh.
Thank you, love you sir.